நண்பர்களே வணக்கம். ட்ரம்ப்பும் முகமது பின் துக்ளக்கும் சந்திச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்னு ஒரு கற்பனை, ஒரு கேலி சித்திர வரலாறு தான். ரெண்டு பேரும் அரசர்களைப் போல பெரிய பெரிய திட்டங்கள் அவங்ககிட்ட இருந்தது. ஆனால் அதனுடைய விளைவுகள் என்ன? சிரிப்பை வரவழைக்கிற ஒரு ஹிஸ்டாரிக்கல் குழப்பம். அதுதான் அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச வேலைகள். அதில் சிலவற்றை பார்ப்போமே. பொதுவாகவே நீங்கள் கடந்த கால வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா பல மன்னர்கள், பல பெரியவர்கள் இயல்பாக தான் வாழ்ந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ரொம்ப தனித்துவமான முறையில் அவங்க நடவடிக்கை இருக்கும். இன்றைக்கி வீடியோ வந்து அந்த தனித்துவமான ரெண்டு பேர், அந்த ரெண்டு தலைவர்கள் யாருன்னா முகமது பின் துக்ளக் மற்றும் டொனால்ட் ஜே ட்ரம்ப். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம கற்பனை பண்ணி பார்க்குறோம். அவங்க செய்கிற சிறியதாக தொடங்குற யோசனை எல்லாம் ஒரு கிரேட் ஹிஸ்டாரிக்கல் ஜோக்காக மாறி போயிடுது. துக்ளக் ஆட்சி காலத்தில் கோயின் நாணய குழப்பம் என்னன்னு பார்ப்போம். துக்ளக் என்ன சொன்னார்னா, பயங்கரமான அவருக்கு அற்புதமான யோசனை வந்துச்சு. எதுக்கு தங்கத்துலேயும் வெள்ளிலையும் நாணயம் செய்யணும், பித்தளை செம்பில் நம்ம வந்து காயின்ஸ் எல்லாம் செய்யலாம்னு சொல்லி அவர் அனௌன்ஸ் பண்ணார். மக்களும் பரவாயில்லை நாங்களுமே செஞ்சுக்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா காப்பரும் பித்தளையும் அவங்க கையில் கிடைக்கிறது, செம்பு எல்லாம் கையில் கிடைக்கிறது. ஸோ அவங்க பண்ண ஆரம்பித்தாங்க. என்னாச்சு, பொருளாதாரம் வந்து சீட்டுக்கட்டு சரிகிற மாதிரி மொத்தமாக சரிஞ்சது. சரி சரி இவர் ட்ரம்ப் என்ன பண்ணார்னு பார்ப்போம். இவர் வர்த்தக போர்னு உருவாக்கி சந்தைகள், உலக சந்தைகள்லாம் உலுக்கி எடுத்தார். சீனா, மெக்சிகோ, கனடா, இப்போ இந்தியா, இவங்க எல்லார்ட்டையும் சண்டை போட்டு ஒவ்வொருத்தட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இந்த சப்ளை செயின் அப்படிங்கிறத ஆட்டங்காண வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சரி, இவங்களுக்கு வந்து தர்க்க ரீதியாக பார்க்குறது, கொஞ்சம் பகுத்தறிவுங்கிறதெல்லாம் வந்து இவங்க கேஸை பொறுத்தளவுக்கு அது லீவ் எடுத்துகிட்டு போயிடுச்சு. அடுத்த கேஸ் என்னென்னா தலைநகரை மாற்ற குழப்பம். ஒரு நாள் துக்ளக் என்ன சொன்னார்னா, டெல்லியெலாம் தலைநகர் கிடையாது, எல்லாரும் நம்ம தௌலத்தாபாத்துக்கு கிளம்பி போகிறோம் அப்படின்னாரு. அப்போ மக்கள், யானை படைகள், குதிரை படைகள் எல்லாரும் மூட்டை கட்டிக்கிட்டு தௌலத்தாபாத் போனாங்க. இவங்க ஏறுங்க போதும் டெல்லிக்கே வந்துடலாம்னு திருப்பி டெல்லிக்கு அறையில் எடுத்துகிட்டு வந்தார். என்ன ஆச்சு? யானைகள் மட்டும் இல்லை, மக்கள் மட்டும் இல்லை, ரேஷ்னல் திங்கிங், அந்த பகுத்து பார்க்குற அறிவுமே என்ன சோர்வடைகிற அளவுக்கு ஆகிப்போச்சு அந்த மக்களுக்கு. சரி, ட்ரம்ப் என்ன பண்ணார் அப்படி? அவர் வந்து ராஜதந்திரம், the world diplomacy, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்குரிய ராஜதந்திர உறவுகளை ஒரு சொத்து பரிவர்த்தனை மாதிரி, ஏதோ எஸ்டேட் வியாபாரம் பண்ணுற மாதிரி மாற்றி விட்டார். ஒரு நாள் கிங்ஜாங் உன்னோட பேசுவார், உச்சி மாநாடும்பார். மறுநாள் வந்து அவன் யூஸ்லெஸ்ஸும்பார், அவதூறு சொல்வார். இந்த மாதிரி உலகத்தில் உள்ள இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பெல்லாம் வந்து சீட்டுக்கட்டை விட மோசமாக ஒரு அன்ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி இந்த மனிதர் கொண்டு வந்தார். You turn Olympics.
துக்ளக் வந்து பெரிய ஆரவாரத்தோடு தான் எந்த கொள்கையும் ஆரம்பிப்பார். ஆனால் அதை முடிக்க கைவிடும் போதும் அதே ஆரவாரத்தோடு கைவிடுவார். ட்ரம்ப் ஒன்றும் அதுக்கெல்லாம் குறைச்ச வரலாம் இல்லை, அதுக்கு சளைத்தவரும் இல்லை. நேட்டோ யூஸ்லெஸ்னாரு. இன்னொரு நாள் வந்து நோ நேட்டோ கட்டாயம் வேணும், அதை பற்றி நம்ம பேசணும் அப்படிம்பாரு. ஒரு நாள் திடீர்னு காலநிலை மாற்றம் ஒப்பந்தம், அதாவது அதெல்லாம் ஃபேக்கு யூஸ்லெஸ் அப்படின்னாரு. இன்னொரு நாள் வந்து இல்லை அதை பற்றி நம்ம பேச வேண்டியிருக்குன்னாரு. சரி, அமெரிக்காவோட மெக்சிகோடைய பார்டர் சுவர், எல்லை சுவர், அதுக்கெல்லாம் வந்து மெக்சிகோ தான் பணம் கட்டணும் அப்படின்னாரு. செலவெல்லாம் அவங்க தான் ஏற்றுக்கணுன்னாரு. இவர் கட்டுவார், ஆனால் அவங்கள பணத்தை கட்ட சொன்னார். திடீர்னு சரி பென்டகனே நம்ம அரசாங்கமே கட்டிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சார். இவர் டிக்டாக் பயனாளிகளை கட்ட சொல்கிறாரோ என்னமோ, என்ன செய்கிறது? இந்த மாதிரி ஃப்ளிப்ஃப்ளாப் வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு ரொம்ப சாதாரணம். ரெண்டு பேருமே ஒரு தெய்வீக தொடர்பு இருக்க மாதிரி நினச்சாங்க. துக்ளக் என்ன நினச்சாருன்னா, தன்னை வந்து ஒரு தெய்வீக ஒளி வழி நடத்துகிறதாக அவர் நம்பினார். சரி, ட்ரம்ப் என்ன நம்புறாருன்னா, அவர்கிட்ட ட்விட்டர் இருக்குது, அவ்வளோதான். அடிப்படையில் அதே பவர்ஃபுல்லாக தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இருவருமே உண்மையிலே நம்பினது என்னன்னா, உலகம் அவங்கள புரிஞ்சுக்கிற அளவுக்கு இல்லை, ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு முன்னாடி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. சரி, நம்ம இங்கே கேள்வி தான் பண்ணுறோம். ஆனால் அதனுடைய விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே இந்த மக்களுக்கு அதனுடைய அவதி இருக்கே கொஞ்ச நஞ்சம் இல்லை. துக்ளக் ஆட்சியின் கீழ் மக்கள் தங்களுடைய நம்பிக்கையையும் ஒரு ஸ்டெபிலிட்டியுமே இழந்து கஷ்டப்பட்டாங்க. ட்ரம்ப்புக்கு கீழே உலக பொருளாதாரமும் சரி, சர்வதேச ராஜதந்திர நடவடிக்கைகள், ஒரு ஒரு நாட்டுக்குடைய உறவு முறைகள் ஆட்டம் கண்டு போயிருக்கிற அளவுக்கு செய்துக்கிட்டு இருக்கிறாரு நம்ம திருவாளர் ட்ரம்ப். இது ஒரு வேடிக்கையான முடிவு கிடையாது. பல லட்சக்கணக்கான மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களை செய்கிறார் இந்த ட்ரம்ப். சரி, வரலாறு நமக்கு என்ன பாடம் கற்பிக்கிறது? தலைவர்கள் சிந்திக்காம தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அதனுடைய விளைவுகள் வந்து ஜோக்கு கிடையாது. மொத்த பாரம்பரியத்தையுமே பாழாக்கி விடுறது, மக்களும் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் வரலாறு அதை ஜோக்காக எடுத்துகிட்டு போகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுதான் வந்து யதார்த்தம். ஸோ இவங்கெல்லாம் மக்களுக்காக ஆட்சி செய்தாங்களா, இல்லை தங்களுடைய ஈகோவுக்காக அவங்க முடிவுகள்லாம் எடுக்கிறாங்கிறது வந்து வரலாறு தான் சொல்லணும். சரி, ரெண்டு பேருமே ஆனால் ஒன்று உறுதியாக நினச்சாங்க, என் திறமையை உலகம் புரிஞ்சிக்கலை அப்படின்னு. உலகம் தான் வந்து அந்த அளவுக்கு கியரப் ஆகலைன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. வரலாறு வந்து அவங்கள கண்டா சிரிக்க தான் செஞ்சது. ஒருத்தர் வாழை வீசிக்கிட்டு ஆட்சி செஞ்சார், இன்னொருத்தர் ஸ்மார்ட் ஃபோனை வீசிக்கிட்டு ஆட்சி செய்கிறாரு. ரெண்டு பேருமே நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு நினச்சாங்க. அதுதான் அவங்களுடைய குறிக்கோளாக இருந்தது. துக்ளக் வந்து தன்னுடைய தலைநகரத்தை மாற்றும் போது இந்தியா பூரா மக்கள் இழுத்தடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன மாதிரி கஷ்டப்பட்டாங்களோ அது மாதிரி ட்ரம்ப் ஒரே ஒரு ட்வீட் போட்டு மொத்த பொருளாதாரத்தை ஒரு உலுக்கு உலுக்குனாரு. அறிவுக்கு சம்பந்தமே இல்லாத தன்னம்பிக்கை, இதெல்லாம் வந்து வரலாற்று புத்தகங்களில் வந்து ஜோக்காக எழுதப்படுதே ஒழிய அந்த காலத்தில் உள்ள மக்கள் படுற வேதனையும் யதார்த்த கஷ்டங்கள் இருக்கே, அதுக்கு அளவே கிடையாது. ஸோ பிரச்சனை என்னென்னா, ட்ரம்ப்பும் சரி துக்ளக்கும் சரி தாங்கள் தான் உலகத்தில் சிறந்தவங்கன்னு நம்பினாங்க. ஆனால் இவர்களுடைய வரலாறு மக்களுக்கு ஒரு எச்சரிக்கைன்னு நம்ம எடுத்துக்கலாமா? சரி, சிந்திக்காமல் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு ஒரு நாட்டையே தலைகீழாக மாற்றுதுங்கிறதா உண்மை. இதில் என்ன ஜோக்குன்னா, துக்ளக் ஒரு கற்பனை வந்து சொல்கிறோம். துக்ளக் வந்து ட்ரம்ப்ட கேட்குறாரு, நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி 5 தடவை சிந்திப்பீர்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் நான் வந்து திங்க் பண்ணுறேன்னு ஒரு ட்விட் போட்டாலே போதும், அதுதான் சஃபிஷியன்ட் அப்படின்னாராம். இந்த மாதிரி விசித்திரமான மனிதர்களை உலகம் சந்திக்கிறது. வணக்கம்.